வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அழகான பெண் பார்க்குறதுக்கு தேவதை மாதிரி இருக்காங்க. ஒரு விமானத்தில் ஏறினாங்க. ஏறி தன்னோட சீட்டை தேடினாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்டில் ரெண்டு கையை இழந்த ஒருத்தர் உக்காந்துருந்தாரு. இவங்களுக்கு அவரை பார்த்ததும் ஒரு மாதிரியாக அருவருப்பாக இருந்துச்சு. இந்த ஆள் பக்கத்தில் நம்ம எப்படி உக்காருறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேறு இடத்துல சீட் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த விமான பணிப்பெண் வந்து, ஏன் என்னாச்சு உங்கள் சீட்டுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு அவர் பக்கத்தில் உக்காந்துட்டு வர ரொம்பவே அருவருப்பாக இருக்குது அதான் அப்படின்னு சொன்னதும் விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. பார்க்க இவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க, ஆனால் இவ்வளோ நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பயணியாச்சே, வேற வழி. இருங்க மேடம் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்கேயும் சீட் காலி இல்லை. அந்த பெண்கிட்ட திரும்பவும், மேடம் எந்த சீட்டும் காலி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டன் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டு வரேன், அது வரை பொறுத்துருங்க ப்ளீஸ்னு சொல்லிட்டு கேப்டன் ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்து, மேடம் நீங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட் எக்கானமி கிளாஸ், ஆனால் எக்கானமி கிளாஸில் உங்களுக்கு ஒதுக்குறதுக்கு வேற சீட் இல்லை, முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு சீட் காலியாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் எங்களோட மதிப்பு வாய்ந்த பிரயாணி, உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்க முடியாதே, அதனால் எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கானமி கிளாஸ் பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை ஒதுக்க போகிறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பெண்மணிக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்கலை. பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போக தயாரானாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற. விமான பணிப்பெண் நேராக அந்த இரண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செய்து மன்னிச்சிடுங்க, உங்கள் லக்கேஜ் எல்லாம் நான் எடுத்துட்டு வரேன், நீங்கள் முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்கள் பக்கத்தில் இவங்களைப் போல ஒருத்தரை உட்கார வைக்க எங்களுக்கு மனமில்லை அப்படின்னு பணிவாக சொன்னதும் விமானத்தில் இருந்த எல்லாரும் கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்பவே அவமானமாக போச்சு. சங்கடத்தோட நெளிஞ்சுக்கிட்டே நின்னாங்க. அப்போ அந்த கைகளை இழந்த நபர் சொன்னாங்க, நான் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், கார்கில் போரில் என்னுடைய ரெண்டு கைகளையும் இழந்துட்டேன். முதல் முறையாக இந்த பெண் சொன்னதை கேட்டதும் இவங்கள மாதிரி ஆட்களுக்காகவா நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு போரில் ஈடுபட்டோம்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் எல்லோரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறத கேட்டதும் மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களைப் போல இவ்வளோ நல்ல குடிமக்களுக்காக நான் கைகளை இழந்ததற்காக சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வகுப்பை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பிச்சாரு. அந்த பெண்மணிக்கு ரொம்பவே அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. யாரையும் பார்க்கும் தைரியமின்றி தலையை குனிஞ்சி உட்கார்ந்துகிட்டாங்க.
அழகுங்கிறது வெளித்தோற்றத்தில் இல்லை, நம்ம மனதில் தான் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.